திருவெம்பாவை பாடல் எண் பதினான்கு. காதார் குழையாட, பைம்பூன் கழனாட, கோதை குழலாட, வண்டின் குளமாட, சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி, வேத பொருள் பாடி, அப்பொருளா மாபாடி, சோதி திறம் பாடி, சூழ்கொன்றை தார்பாடி, ஆதி திறம் பாடி, அந்த மாமா பாடி, பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாத திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். பெண்களே, நம் செவிகளில் அணிந்துள்ள தோடுகள் ஆட, உடலில் அணிந்துள்ள பசும் பொற்கலன்கள் ஆட, கருங்கூந்தல் ஆட, அந்த கூந்தலில் சூடியுள்ள மலர் மாலைகள் ஆட, அந்த மாலைகளில் மொய்க்கின்ற வண்டின் கூட்டங்கள் எழுந்தாட, இக்குளத்தின் குளிர்ந்த நீரில் மூழ்குவோம். எம்பெருமான் ஆனந்த கூத்தாடும் திரு சிற்றம்பலத்தை பாடி, மறைப்பொருளை பாடி, முச்சுடர்க்கும் ஒளி வழங்கும் ஒளியாகிய இறைவன் திறங்களை பாடி, அவன் திருமுடியில் விளங்கும் பொன்கொன்றை மாலையை பாடி, அவன் எல்லா பொருளுக்கும் இறைமையாய் விளங்கும் முதன்மையையும் பாடி, முடிவில்லா முடிவையும் பாடி, ஏனைய உயிர்களிலும் நம்மை வேறுபடுத்தி சிறப்புற வைத்து மேல்நிலையில் எடுத்து அருளுகின்ற ஆனந்த நடராஜர், சிறந்த வளையல்களை அணிந்த தளிரன்ன கரங்களை உடைய சிவகாமி அம்மையின் திருவடி சிறப்பையும் பாடிக்கொண்டே நீராடுவோமாக என்று திருவெம்பாவையின் பதினான்காவது பாடலில் மாணிக்க வாசகர் பாடியிருக்கிறார்.